Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். சித்ரா பௌர்ணமி நாளன்று சித்திரகுப்தரை வழிபடுவதோடு இந்த இரண்டு மணி நேரத்தை தவறவிடக்கூடாது என்பதுல நம்ம கவனம் செலுத்த வேண்டும். எந்த இரண்டு மணி நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பௌர்ணமி திதி, அமாவாசை திதி வரக்கூடிய நாட்கள்ல நம்முடைய பூமியில இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். இதன் அடிப்படையில சித்ரா பௌர்ணமி திதியானது மற்ற பௌர்ணமிகளை விட பல மடங்கு சக்தியானது அதிகமாக இருக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி திதியில சோடச கலை நேரம் எப்பொழுது வருகிறது என்பதை பற்றிய தகவலை நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த சோடச கலை நேரம் என்பது சித்தர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள அதிசக்தி வாய்ந்த அதிசய நேரம். பௌர்ணமி திதி முடியும் தருணத்துல இந்த சோடச கலை நேரம் வரும். பஞ்சாங்கத்துல இந்த நேரமானது இரண்டு மணி நேரமாக நமக்கு வருகின்றது. இந்த இரண்டு மணி நேரத்திற்குள் வெறும் ஐந்து வினாடிகள் மட்டுமே சோடச கலை நேரமானது செயல்படும். அந்த ஐந்து வினாடி எது என்பது நமக்கு தெரியாது. ஆனா இந்த இரண்டு மணி நேரத்தையும் நாம் தவறவிடாமல் மனதில் நினைத்த கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்திடம் வைத்து மன அமைதியோடு தியானம் செய்ய வேண்டும். மாலை சித்ரா பௌர்ணமி திதியை முன்னிட்டு எல்லோரும் சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை சிறப்பான முறையில வழிபாடு செய்து விடுங்கள். குல தெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு இந்த நாள்ல செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அதிகாலை நான்கு மணி ஐம்பது மணி முதல் ஆறு மணி ஐம்பது நிமிடங்கள் வரை சோடச கலை நேரம் வரவிருக்கின்றது. புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த நேரமானது வருவது நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்கள். முதுகு தண்டுவடம் நேராக இருக்க வேண்டும். உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி குல தெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ நினைத்து உங்களுடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் வைக்க வேண்டும். ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு கட்ட, பணம் சம்பாதிக்க, வேலை கிடைக்க, குடும்பம் சந்தோஷமாக இருக்க, பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்க அல்லது பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க, திருமணம் நடக்க, கடன் தொல்லைகள் தீர என்ன வரம் வேண்டும் என்றாலும் இந்த நேரத்துல நாம் கேட்கலாம். ஏதாவது ஒரு வரம் கேட்பது சிறப்பு. இந்த இரண்டு மணி நேரமும் தொடர்ந்து அந்த ஒரே வேண்டுதலை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாது.
அதற்கான சக்தி இந்த நேரத்திற்கு இருக்கு. இந்த இரண்டு மணி நேரத்திற்குள் அந்த ஐந்து வினாடிகள் எப்பொழுது வரும் என்பது யாருக்குமே தெரியாது. இந்த இரண்டு மணி நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் அந்த ஐந்து வினாடியை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஏழையாக பிறந்த நீங்கள் கடைசி வரைக்கும் ஏழையாகத்தான் வாழ வேண்டும் என்பது கிடையாது. அந்த தலையெழுத்தை கண்டிப்பாக மாற்ற முடியும். உழைப்பும் இறை ஆசியும் இருந்தால் நிச்சயமாக அனைவரும் கோடீஸ்வரராக கூடிய யோகத்தை நமக்கு இறைவன் கொடுப்பார். நம்முடைய மனமானது எப்போதுமே தெளிவாக இருந்தால் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் பொழுது எந்த ஒரு முடிவையும் சரியாக நாம் எடுத்துவிட முடியும். பிரச்சனைக்கு உண்டான சரியான முடிவை எடுப்பவர்கள் வாழ்க்கையில் நிம்மதி பறிபோகாது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய மனிதர்கள் பெரும்பாலும் பதற்றத்திலையும் சரியான மனநிலையிலும் இல்லாததுனால அவர்கள் சரியான முடிவை எடுக்க முடியாமல் பல பிரச்சனைகள் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. பதட்டம், மனக்குழப்பம், எதிலுமே ஒரு தெளிவு இல்லாமல் செயல்படும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் வந்துவிடும். குடும்பத்தின் நிம்மதி கெட்டு போகும். இந்த மனக்குழப்பத்தை கெடுப்பது மனோகாரகனான சந்திரன். உங்களுடைய மனக்குழப்பத்திலிருந்து விடுபட எந்த பிரச்சனை வந்தாலும் தெளிவான முடிவை எடுக்க சித்ரா பௌர்ணமி தினமான இன்று சந்திர உதயத்தின் போது நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த சித்ரா பௌர்ணமி தினத்துல சந்திரனின் ஒளி பிரகாசமாக உதயமாகும் பொழுது, சந்திரனின் ஒளியானது பூமியில் விழும் பொழுது அந்த பிரகாசமான ஒளி உங்கள் மீது விழ வேண்டும். எவ்வளவு நேரம் உங்களால் சந்திரனின் ஒளியில் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் இருக்கலாம். இன்று குடும்பத்தோடு நிலவு ஒளியில் நேரத்தை செலவு செய்யுங்கள். இதனால் தான் இன்று எல்லோர் குடும்பத்திலையும் நில ஒளியில் சாப்பிட வேண்டும் என்று சாஸ்திரத்தை நம் முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். இன்று சந்திர பகவானின் ஒளி உங்கள் மீது எந்த அளவிற்கு விழுகின்றதோ அந்த அளவிற்கு சந்திரனின் சக்தியை உங்களுடைய உடம்பு உள்வாங்கிக் கொள்ளும். இந்த வருடம் முழுவதும் அந்த சந்திர பகவானின் ஆற்றல் உங்கள் உடம்புக்குள்ளேயே இருக்கும். ஏனென்றால் அவ்வளவு சக்தியான ஒளியானது இன்று பூமிக்கு வரும். இதை நீங்கள் ஆன்மீக ரீதியாக செய்தாலும் சரி, அறிவியல் ரீதியாக செய்தாலும் சரி, இந்த நிலவு ஒளியில் அமர்ந்து ஸ்ரீராமஜெய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை எழுத வேண்டும். குடும்பத்தோடு நில ஒளியில் அமர்ந்து சாப்பிடும் பொழுது எல்லோரும் இந்த ராமநாமத்தை மனதார ஒரு முறையாவது உச்சரிக்க வேண்டும். சாதாரணமாக ராமநாமத்தை உச்சரித்தாலே பல மடங்கு நல்லது நமக்கு நடக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி நில ஒளியில ராம மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது பல மடங்கு நல்ல சக்தி நம் உடம்புக்குள் ஊடுருவிவிடும். இந்த மந்திரம் மட்டுமல்லாமல் உங்களுக்கு என்னெல்லாம் மந்திரங்கள் தெரியுதோ அதையெல்லாமே இந்த நில ஒளியில் அமர்ந்து சொல்லலாம். இந்த ராம மந்திரமானது நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய மந்திரம். இந்த ராம மந்திரத்தின் சிறப்புகளை பற்றி மகா பெரியவர் அவர்கள் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். கஷ்டம் என்று வரும் தன்னுடைய பக்தர்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய மருந்து இந்த ராம நாமம்தான்.
இந்த சித்ரா பௌர்ணமி தினத்துல நிலா ஒளியின் அமர்ந்து இந்த ராம நாமத்தை நாம் எழுதும் பொழுதோ அல்லது சொல்லும் பொழுதோ உங்களுடைய பாவங்களும் குறையும். நம்பிக்கையோட இன்று மாலை இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்துல சந்தோஷம் நிலவும். அது மட்டுமல்லாமல் நல்ல தெளிவான மனதோடு நாம் இனி வரும் நாட்கள்ல பிரச்சனைகளை மன தெளிவோடு சந்திக்கலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.